ஹாய், நான் இப்போ எங்கே கிளம்பியிருக்கேன் தெரியுமா? வரலட்சுமி நோன்பு வரப்போதில்ல, அதனால அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு காலையிலேயே பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டு மணி 9:30 ஆகுது. இப்போ போயிட்டு எதாவது வாங்கிட்டு வரலான்னு போகிறேன். இப்போ தான் போகிறேன் அந்த கடைக்கு ஃபஸ்ட் டைமு. போன வருஷம் வரலட்சுமி நோன்பு கும்பிடல, இந்த வருஷம் கும்பிட போகிறோம். சிம்பிளாகவே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். நான் அவ்வளோ அமௌண்ட்டு நம்மக்கிட்ட கிடையாது, ஏதோ நம்மளால் முடிஞ்சதை வச்சு சாமியை கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டுருக்கேன். வாங்க, நான் என்னென்ன வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா வாங்கிட்டு வந்து என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு காமிக்கிறேன். ஏன்னா அங்கே வீடியோ எடுக்க முடியலன்னா என்ன பண்ணுறது, அதனால தான். அப்படியே அந்த கடையை முடிஞ்சால் வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுத்து காமிக்கிறேன். வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே போகலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே இருக்குது. சாமிக்கு தேவையானது அந்த செட்டெல்லாம் போடுவோம்ல, ஆரம், நெக்லஸ்ஸு, கம்பல் எல்லாமே இருக்குது. அது தவிர கொலு பொம்மை, கிஃப்ட்டு, ரிட்டன் கிஃப்ட்டு எல்லாமே இருக்குது. இது எந்த இடம்னா நம்ம ஆஞ்சநேயர் கோயில் இருக்குல்ல, நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில்லையே பக்கத்துலேயே வந்து அங்காளம்மன் ஸ்டோர் அப்படி இருக்குல்ல, அங்கே தான் நானே வந்து யூடியூப் பார்த்தா வந்தேனே நான். சரி, எனக்கு வந்து சாமிக்கு தேவையான பொருள்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சிலைலாம் இருக்குது, சிலைலாம் எதுவும் வந்து நான் வாங்கலை, எல்லாமே கொஞ்சம் ரேட்டாக இருக்குது. அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட காசு இல்லாதனால சாமி முகம் மட்டும் செப்பரேட்டாக வாங்கி கலசத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே எல்லாமே கொலு பொம்மை மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்ப பெருசு பெருசாகவும் இருக்குது, சின்ன சின்னதாகவும் இருக்குது. நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்குற மாதிரியும் இருக்குது. அதனால தான் சரி வந்து பார்க்கலாமே அப்படின்னு பார்த்தேன். எனக்கு ஓகேவாக தான் இருக்குது. ஆனால் என்ன, பாரிஸ் போனால் அதோட கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்குமோ அப்படின்னு இந்த மாதிரி எனக்கு பட்டுச்சு. சாமி வெங்கடேஷ் பெருமாள்லாம் இருக்கார். இப்போ வந்து கோகுலாஷ்டமி வரப்போதில்ல, கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ணர் கூட இருக்கார். அந்த லைனில் நிறைய கடை இருக்குது. ஆனால் நான் வந்து இந்த யூடியூப் அதனால இந்த கடைக்கு வந்தேன். ரெஸ்பான்ஸ் கூட நல்லா தான் பண்ணுறாங்க. மற்றபடி பக்கத்தில் ஒரு கடை இருக்குங்க. அந்த கடையில் வந்து ரேட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நான் போய் எது கேட்டாலுமே 700 ரூபா, 800 ரூபா அப்படி இப்படிலாம் சொல்லிட்டாங்க. அதனால் பார்த்து அந்த கடையான்னு சொல்லி பார்த்து வாங்க. ஏன்னா எனக்கு முன்னாடி வந்தவங்க கூட அந்த கடை நினச்சிட்டு இன்னொரு கடைக்கு போயிட்டு ரிட்டன் திரும்பி போயிட்டாங்க. என்னை நான் பார்த்தேன், என்கிட்ட தான் பேசிட்டு போனாங்க அவங்க. அதனால தான் சொல்கிறேன். என்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலை, அதனால தான் நான் அந்த கடையிலேருந்து வந்துட்டேன் அந்த மாதிரி என்கிட்ட பேசினாங்க அவங்க. ஆனால் நான் வந்து பார்த்தப்போ அப்போ தான் அந்த கடையை ஓப்பனே பண்ணாங்க. அதனால தான் சொல்கிறேன், கரெக்டாக வந்து அந்த அட்ரஸ் பார்த்து அந்த மேலே போர்டு பார்த்து வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அம்மன் அழகாக உக்காந்துட்டு இருக்க மாதிரிலாம் அழகழகாக இருக்காங்க. பார்க்கவே வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாமே அந்த சிலை மாதிரி வருது. நம்ம ட்ரெஸ் எல்லாம் விற்பாங்கல்ல கடைங்கள்ல, அந்த மாதிரி வருதுன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஆனால் அழகாக இருக்குது பார்க்கும்போது. அதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கே வந்து 3000, 3500 அந்த ரேட்டில் சொன்னாங்க. ஹெவி ஹெவி ரேட்டாக தான் இருந்துச்சு. நம்மளால் எதுவுமே பண்ண முடியல, இவங்கள மட்டும் கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னா தாராளமாக வந்து வாங்கலாம். நான் வந்து சிம்பிளாக மட்டும்தான் வாங்கிட்டு வந்தேன். அவ்வளோதான், இவ்வளோ தான் என்னால் எடுக்க முடிஞ்சிச்சு. வீட்டுக்கு போயிட்டு நான் என்னென்ன வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த கடையிலேயே வந்து இந்த கையெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி செட்டாகவே இருக்குது. முகம் கூட செப்பரேட்டாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, ஷாப்பிங் வந்து ஓவர். நான் வந்து போயிட்டு இந்த கவர் 3 கவர் தான் வாங்கிட்டு வந்தேன்.
இதுவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2500 ரூபாய் கிட்ட ஆயிடுச்சு. இது என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோல சொல்றேன். மறக்காம இந்த சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay friends, bye.